உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? திருந்துவாய் என்று நான் நினைத்தேன், நீயோ தீர்ப்பை எழுதிவிட்டாய். திருந்துவாய் என்று நான் நினைத்தேன், நீயோ தீர்ப்பை எழுதிவிட்டாய். நீயோ தீர்ப்பை எழுதிவிட்டாய். உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? முழு முதல் கடவுளை தேடச் சொன்னேன், முதல் முறை தரையில் தள்ளிவிட்டாய். முழு முதல் கடவுளை தேடச் சொன்னேன், முதல் முறை தரையில் தள்ளிவிட்டாய். முதல் முறை தரையில் தள்ளிவிட்டாய். உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? அருள்மிகு நிறைந்த என் தாயை சந்நிதியில் சந்தித்து துடிக்கச் செய்தாய். அருள்மிகு நிறைந்த என் தாயை சந்நிதியில் சந்தித்து துடிக்கச் செய்தாய். சந்நிதியில் சந்தித்து துடிக்கச் செய்தாய். உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? சுமைகளால் சோர்ந்தோரை வருகவென்றீ சிலுவை சுமையை எமக்கு தந்தாய். சுமைகளால் சேர்ந்தோரை வருகவென்றீர் சிலுவை சுமையை எமக்கு தந்தாய். சிலுவை சுமையை எமக்கு தந்தாய். உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? ஆமென். ஹல்லேலூயா.